வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் எல்லோரும் எல்லா நாட்களிலும் தேவையான எல்லாம் பெற்று மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. பொங்கலோ பொங்கல் பொங்கி வருதம்மா, பொங்கி வருதம்மா, நிறைவாழ்வு தந்திட பொங்கி வருதம்மா, பொங்கி வருதம்மா. நம்ம நாட்டுல வேற எந்த பண்டிகைக்கு விவசாயி மகிழ்வானோ இல்லையோ தெரியாது, அந்த அறுவடை திருநாள் பொங்கல் திருநாள்னா அவனுக்கு அவ்வளவு சந்தோஷம். காரணம் என்னன்னு கேட்டா அதுதான் முதன்மையான தொழில். ஏன் அப்படி சொல்றேன்னா, பாரதியார் சொல்லியிருப்பார், உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம், உண்டு களித்திருப்போரை நிந்தனை செய்வோம். சும்மா சாப்பிட்றவங்களை நல்லா திட்டுவோம் அப்படிங்கிறார். அவங்கள நம்ம திட்ட வேண்டாம். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம். அந்த வந்தனை செய்யற விழா தான் இந்த பொங்கல் விழா. அதே போல உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் அப்படின்னு வள்ளுவரும் சொல்லியிருக்கார். அப்ப நம்ம நாட்டுல உழவுங்கிறது எப்பேற்பட்ட மேன்மையான ஒரு விஷயம் இல்லையா? ஒருமுறை சர்தார் வல்லபாய் பட்டேல் வெளிநாட்டுக்கு போயிட்டு இருந்த பொழுது ஒரு நாட்டு தூதர் கேட்டாராம், what is your culture அப்படின்னு கேட்டாராம். அதாவது உங்க நாட்டு கலாச்சாரம் என்னன்னு. அவர் சிரிச்சுக்கிட்டே என்ன சொன்னாராம், அவர் கல்ச்சர் is agriculture அப்படின்னாராம். விவசாயம் தாயா எங்களுடைய கலாச்சாரம் அப்படின்னு. அப்படி யாருக்கானு சொல்ல தோணி இருக்குமா பாருங்க. அக்ரிகல்ச்சர் தான் எங்களுடைய கல்ச்சர் அப்படின்னுட்டு. இப்ப ஒரு விவசாயி அவன் என்ன பண்றான்னா, அவன் சேத்துல இதுவரைக்கும் சேத்துல தண்ணியில மாடுகளை வச்சுக்கிட்டு ஏற வச்சுக்கிட்டு உழுது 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 பயிரிடுறான். இந்த பயிர் அப்புறம் நாத்து நடுறான். அப்புறம் இந்த பயிர் விளையும் பொழுது சந்தோஷப்படுறான். அறுவடை பண்ணி வீட்டுக்கு நெல்லு மணிகளை கொண்டு வரும் பொழுது என்ன ஒரு மகிழ்ச்சி. அதெல்லாம் உங்களுக்கு எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. நாமளும் சம்பாதிக்கிறோம், நிறைய பணம் பார்க்குறோம். முந்தியெல்லாம் விட இப்ப எல்லார் வீட்லயும் பணம் புழங்குது. பணத்தை சாப்பிட முடியுமா சொல்லுங்க? பணத்தால சாப்பாடு வாங்கிக்கலாம், ஆனா பணத்தை சாப்பிட முடியாது. அவன் அதை பத்தி நினைக்கல ஒரு விவசாயி. இந்த நெல்மணிகள், நான் உருவாக்குகின்ற இந்த சிறுதானியங்கள், காய்கறி பயிர்கள், இதுதான் எனக்கு தெய்வம் அப்படின்னுட்டு இயற்கையையும் சூரியனையும் கும்பிடுகிற நாள் இந்த பொங்கல். இதை மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, சூரியன் 6 மாசம் வடக்குல இருந்து தெற்க வரும், தெற்குல இருந்து 6 மாசம் வடக்க போகும். இந்த தை மாசம் 1ஆம் தேதியில இருந்து சூரியன் தெற்குல இருந்து வடக்கு நோக்கி போறது. இந்த தை மாசத்தை மகரம் அப்படிங்கிறாங்க. அதனால மகர சங்கராந்தி அப்படின்னுட்டு அந்த நாள் சூரியனுக்கான நாள். ஏன் சூரியன் அப்படின்னா, நிறைய தண்ணி வளம் இருக்கலாம், ஆனா சூரியன் இல்லைனாக்கா பயிர்கள் முளைக்காது.
அந்த சூரியன் இல்லாவிட்டால் மழையும் பொழியாது, அதுவும் தெரியும். சூரிய வெப்பத்தினால் கடலிலிருந்து நீரானது ஆவியாக மேலே போய் படிச்சிருக்கோம்ல, அதுக்கும் சூரியன் தான் வேணும். பூமி காயணும், காஞ்ச பிறகுதான் அதுல தண்ணி விடுவாங்க. ஆக மொத்தம் அந்த சூரியன்கிறது இன்றியமையாத ஒரு அற்புதமான இயற்கையில நமக்கு கிடைச்ச ஒரு தேவதை, தெய்வம். அதனாலதான் என்ன பண்ணுவாங்க, பொங்கல் அன்னைக்கு அவன் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வீட்டு வாசல்ல சாணம் தெளிச்சு நல்லா அந்த முத்தத்தெல்லாம் மெழுகுவாங்க. சாணி போட்டு மெழுகிறதுங்கிறது அது ஒரு மாதிரி பசுமை கலந்த ஒரு மஞ்சளா இருக்கும். அதெல்லாம் மெத்து மெத்துன்னு இருக்கிற இடத்துல வீட்டு வாசல்ல அதுல கோலம் போட்டு அங்க வந்து ஒரு களிமண்ல பிள்ளையார் வச்சு அது தலையில அருகம்புல்ல சொருகி வச்சிருப்பாங்க. சில பேர் வீட்டுல மஞ்சள் வைக்கிறது வழக்கம். அன்னைக்கு என்னெல்லாம் கொண்டாந்து வச்சுப்பாங்க தெரியுமா? கரும்பு முதல்ல. இந்த கரும்போட தோகை இருக்கே, அதை பார்த்தாலே புண்ணியம் அப்படிங்கிறாங்க. கரும்பு தோகையில என்ன இருக்கு அப்படின்னா அது செழிப்பை காட்டுதான். அப்படி அப்படி பொங்கி வழியுது இல்ல. இப்ப நான் பொங்கல் அப்படிங்கிற சொல்ற வார்த்தையே எப்படி இருக்கு? மகிழ்ச்சி பொங்குகிறது தானே சொல்றோம் இல்லையா? அது போல வாழ்க்கையில் வளமும் தனமும் நலமும் பொங்குவதற்காக இந்த பொங்கல், பொங்கலோ பொங்கல்னு சொல்றோம்ல. அப்ப அந்த நான் சொன்னேனே, இந்த நல்லா மெழுகிட்டு அழகா கோலம் போடுவாங்க. முதல்லயே இந்த களிமண்ணெல்லாம் நல்லா பிசைஞ்சு உருண்டை உருண்டையா வச்சிருப்பாங்க. அதை அப்படி மொத்த மொத்தையா வைப்பாங்க. அது வந்து கெட்டியா அடுப்பா இருக்கும். இல்லைனாக்கா மண் அடுப்புன்னே கிடைக்கும். இப்ப நம்ம கேஸ்ல வைக்கிறோம், அதுக்கு பின்னால வரேன். முதல்ல இப்ப இது சொல்லிடுறேன். அந்த மண் அடுப்பு, சுட்ட மண் அடுப்பு இருக்கும், அதையும் வச்சுட்டு அதுல பொங்கல் பானை சில பேர் வீட்டுல 2 வைக்கிறாங்க, சில பேர் வீட்டுல 3 வைக்கிறாங்க. இந்த முதல் பொங்கல் பிள்ளையாருக்குங்கிறாங்க. அது அவங்க அவங்க குடும்பத்து வழக்கம். அன்னைக்கு குலதெய்வத்தையும் கும்பிடுறாங்க, சூரியனையும் கும்பிடுறாங்க. சூரியனுக்கே சூரிய நாராயணமூர்த்தின்னு ஒரு பேரு. அப்படின்னா அவர் திருமால் இல்லைங்களா? இப்ப அவன் இயற்கையை கும்பிடுறான். ஆனா இயற்கையாக இருக்கின்ற ஒரு இயற்கையா இருக்கின்ற ஒரு சூரியனுக்கு அவங்க நாராயணன், அவன் தான் இறைவன் அப்படிங்கிறாப்புல கும்பிடுறாப்புல ஆச்சு இல்லையா? அன்னைக்கு இந்த 2 பானை வைக்கிறது சொன்னேனே, ஒண்ணுல வெண்பொங்கல் வைப்பாங்க, ஒண்ணுல சர்க்கரை பொங்கல் வைப்பாங்க. இது எல்லாம் வெளியிலேயே நடக்கும். சிரட்டேம்பாங்க, தென்னங்கொட்டாங்கொச்சி, அதுல ஒரு மூங்கில் பிளாச்சை சொருகிட்டு அது பேர் வந்து அகப்பை, அதை வச்சு தொழாவுவாங்க. சில ஊர்ல என்ன பண்றாங்க, இப்படி சின்னதா ஒரு கரும்பு துண்டு, இது பாருங்க, இந்த மாதிரி கரும்பு துண்டு இருக்குல்ல, அதை எடுத்து நல்லா கழுவிட்டு அதை வச்சு இந்த பானையில தொழா வராங்க. ஆக மொத்தம் இயற்கையில என்னெல்லாம் கிடைக்குதோ எல்லாத்தையும் அன்னைக்கு பயன்படுத்துற போது ப்ரெஷர் குக்கர்ல நம்ம பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்கோம். அது பரவாயில்ல, அது சிட்டியில இருக்கிறதுனால நமக்கு வேற வழி கிடையாது. இதை பார்த்துப்போம் என்னன்னுட்டு. இதுக்கு வந்து பானை வாங்குவாங்க, புது பானை, புத்தரிசி, புத்தூருக்கு நெய், வெல்லம் புதுசா இருக்கணுங்கிறது இல்லை, அது பழைய வெல்லமா இருந்தாலும் அது நல்லா தான் இருக்கும். ஆனால் புது பானை, இந்த புது பானை எதுக்கு அப்படின்னு கேட்டா, இறைவனுக்கு படைக்கின்ற பொழுது எதுவுமே நாம உபயோகப்படுத்தினது வேண்டாம் அப்படிம்பாங்க. ஆனா வெங்கலப்பானைக்கு அந்த தப்பு இல்லை அப்படிம்பாங்க. வெங்கலப்பானைன்னுலாம் வச்சிருப்பாங்க, சொல்லுவாங்கல்ல, ஏன் முகத்தை வெங்கலப்பானை மாதிரி வச்சிருக்கேன்னா மூணு வச்சிருக்கேன்பாங்க. அந்த வெங்கலப்பானையை தேய்ச்சி கழுவியாச்சுன்னா அது வந்து பழைய பானைன்னு அர்த்தம் இல்லை, புதுசுன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்றாங்க. அது ஏன்னா அது மெட்டல். இந்த மண்பானையை அப்படியே தூக்கி நம்ம அடுப்புல வச்சோம்னாக்க அந்த உஷ்ணம் தாங்காம வெடிச்சுடும். என்ன பண்ணணும், 2 நாளைக்கு முன்னாலேயே அங்க அப்பெல்லாம் செங்கல் சூளைக்கிட்டேயே போய் வாங்கிட்டு வருவாங்க. வாங்கிட்டு வந்து தண்ணியில முழுக ஒரு அண்டாக்குள்ள போட்டு வச்சிருவாங்க. அது என்ன கிட்ட போய் பார்த்தீங்கன்னாக்கா புஜு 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 புஜுன்னு சத்தம் போடும். என்னன்னு கேட்டா புது மண் இல்ல, இந்த தண்ணியெல்லாம் உறிஞ்சுக்கும், நல்லா உறிஞ்சுக்கும். காலையில அந்த பானையை எடுத்துட்டு வெயில்ல கவுத்துருவாங்க, அப்புறம் நிமித்தி வச்சிருவாங்க, நல்லா காஞ்சிடும். அப்ப அது புது பானை. இல்லாட்டா நம்ம அதுல தண்ணி விட்டா உள்ள போயிடும், நெய் விட்டா உள்ள போயிடும். அதுக்குத்தான் அந்த தண்ணியில போய் எந்த ஒரு சட்டி நீங்க பழகணும்னாலும் கேஸ்ல வைக்கிறதுக்கு கூட தண்ணியில ஊற வச்சுட்டு அதை பழக்கிட்டீங்கன்னா அடுப்புல வச்சா அது வெடிக்காது. இந்த பானைக்கு என்ன பண்ணுவாங்க, அப்படியே தூக்கி வச்சிட மாட்டாங்க. இந்த பானைக்கு இருங்க பாக்குறேன், எங்கேயானு இங்க ஒரு பானை கிடைக்கும். அந்த பானைக்கு ஒரு விரல் சுண்ணாம்பு தடவுவாங்க. அந்த சுண்ணாம்புங்கிறது வந்து மங்களகரமான ஒரு விஷயம். அந்த ஒரு விரல் சுண்ணாம்பு தடவிட்டு அதுல வந்து விபூதி பட்டை போடுவாங்க, இல்லாட்டி சந்தனம் குங்குமம் இட்டு 5 இடத்துல வைப்பாங்க. ஏன்னா ஐம்பூதங்களா இருக்கிற இறைவன் இந்த பானையில் வர வேண்டும். எப்படி அது ஐம்பூதமா இருக்கிறது அப்படின்னு கேட்டா, மண்ணுல விளையிற தானியங்கள், மண்ணாவே இருக்கிற அந்த சட்டி, ஆகாசத்திலிருந்து நமக்கு கிடைக்கிற தண்ணீர், அடியில நெருப்பு, இது அத்தனையும் செஞ்சு என்ன பண்றோம், ஆகாசத்தை நோக்கி நம்ம நிவேதனம் பண்றோம். மேலதானே பார்த்து நிவேதனம் பண்றோம். பஞ்சபூதங்களும் இந்த சக்கரை பொங்கல் பானையிலேயே அடங்கிடுச்சு.
என்ன பண்ணுவாங்க, இந்த பானைக்கு இதெல்லாம் வச்சுட்டு அடுப்புல வச்சுட்டு சுத்தி எல்லாரும் நல்லா ஒரு பிள்ளையார பிடிச்சி அதுக்கு ஒரு தேங்காய் உடச்சி கும்பிட்டுடுவாங்க. இந்த வருஷம் பொங்கல் நல்லா பொங்கணும். அது ஏன் இந்த வருஷம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, மகசூல் ஒரு வருஷத்தை போல இன்னொரு வருஷத்துல இருக்காது. வானம் பொய்த்து விடும், இல்லையா ரொம்ப வெள்ளம் வந்து அடிச்சுக்கிட்டு போயிடும். அதுக்காக இந்த வருஷம், இந்த வருஷங்கிறது அவங்க தை மாசம் 1ஆம் தேதியிலேருந்து ஒரு வருஷமா கணக்கிட்டு சொல்லுவாங்க. இந்த வருஷம் நல்லா விளைச்சல் இருக்கணும், மகசூல் இருக்கணும் அப்படிம்பாங்க. இந்த பானையை வைக்கும்போது வெறும் சட்டியை வைக்க மாட்டாங்க அடுப்புல. ஓலை கீழையெல்லாம் கூட வைக்கிற வழக்கம் இல்லை, சின்னதா விறக ஒடிச்சு அப்படி உள்ள வைக்கிறது வழக்கம். இன்னும் சில ஊர்கள்ல இந்த தரையிலேயே கீழே நோண்டிடுறாங்க. இந்த எலி வலை நோண்டும் இல்ல, அந்த மாதிரி நோண்டிட்டு அங்க மேல ஒரு ரவுண்டா ஒரு ஓட்டையை போட்டாக்க இந்த ஓட்டை இதுல வைக்கிற அந்த விறகு அங்க மேல எரியும். அப்படியும் பண்றாங்க. பூமிக்குள்ள தோண்டி கூட வைக்கிறாங்க. அந்த அந்த வட்டாரத்து வழக்கம் அது. இதுல பாலும் தண்ணீருமாக வைக்கிறார்கள். இந்த வெறும் பானையில சாமியை வச்சு கும்பிட்டுட்டு அந்த வைக்கிறத கொஞ்சம் கிழக்கு பக்கமா லேசா சாய்ச்சி வைப்பாங்க. ஏன் தெரியுமா? இந்த பொங்குறது தெற்கு பக்கம் பொங்கிடக்கூடாது, வீட்டுல நல்லது நடக்காதும்பாங்க. வடக்கு பக்கம் வேண்டாம் பாம்பாங்க. ஆக மொத்தம் அவங்களே வைக்கும்போது அப்படி நேரம் வைக்க மாட்டாங்க. கெட்டிக்கார பொம்பளைங்க என்ன பண்ணுவாங்க, அப்படி பாலும் தண்ணியும் பொங்கி வர்றது கிழக்கு பக்கமா அல்லது மேற்கு பக்கமா விழுந்துச்சுன்னா தப்பு இல்லை, ஐயோ கிழக்கு பக்கம்தான் பொங்கிச்சும்பாங்க. அதெல்லாம் ஒரு சின்ன சூக்ஷ்மம் வச்சிருப்பாங்க அங்க. இப்படி வச்சுட்டு அதுல வந்து சாமி கும்பிட்டுட்டு எல்லாரும் கை கூப்பிக்கிட்டு நிற்பாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க, அந்த அரிசியும் பயத்தம் பருப்பையும் நல்லா களைஞ்சு, நல்லா 2-3 வாட்டி நல்லா களைஞ்சிட்டு அதை வடிச்சு வச்சிருப்பாங்க. இப்ப பால் என்ன ஆகும், எல்லாரும் பொங்குதா பொங்குதா பொங்குதான் பொங்குதான் பார்த்துட்டு இருக்கும்போது நேரம் கழிச்சுதான் பொங்கும். இந்த பாலும் தண்ணீருமா மேல பொங்கி வந்து இந்த கிழக்கு பக்கம் அல்லது மேற்கு பக்கம் அப்படி பொங்குற போது எல்லாரும் பொங்கலோ பொங்கல்னு கத்துவாங்க. அந்த பால் பொங்கிடுச்சு, மகிழ்ச்சி பொங்கிடுச்சு, இந்த வருஷம் எல்லாம் நல்லா நடக்கும். அந்த பாசிட்டிவ் தாட்ஸ் அப்படிங்கிறாங்களே அதுதான். அந்த நேரத்துல அந்த அந்த வீட்டு அம்மா என்ன பண்ணும், அம்மாவோ ஆயாவோ யார் பெரியவங்களோ இந்த அரிசியும் பருப்புமா அதுல போட்டு கொஞ்சம் அடுப்பை இழுத்து விட்டுருவாங்க. ஏன்னா அது நல்லா வேகணும். நல்லா வெந்த பிறகு நல்லா அப்படி எடுத்து பார்ப்பாங்க. அகப்பையில் இப்படி எடுத்து பார்ப்பாங்க. பார்க்குற போது மசியணும், பருப்பு மசிஞ்சிடும். அரிசி புத்தரிசி, அதாவது அப்ப வயக்காட்டிலேருந்து பறிச்சுட்டு வந்து அரைச்ச புது அரிசி குழஞ்சிரும். நம்ம இப்ப வாங்குற போது என்ன செய்யறோம், நல்ல பழைய அரிசியா கொடுப்பா, அப்பதான் நெத்து நெத்தா இருக்குங்கிறோம். புத்தரிசினா உடனே குழஞ்சிடும். உடனே பறிச்ச அரிசி எப்படி இருக்கும்?
பழகாத அரிசி அது அப்படியே குழஞ்சிரும். அதுல வெல்லத்தை முணுக்கி போடுவாங்க, இல்லாட்டா வெல்லத்தை நல்லா இப்படி தேங்காய் திருவியில திருவி போடுவாங்க. இப்ப நீங்க என்ன செய்யணும் தெரியுமா? இதெல்லாம் கேட்டுட்டு ஆசையா இருக்கு, நானும் மண் சட்டி வாங்கி வைக்கிறேன்னுட்டு அந்த வெல்லத்தை கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சிருங்க, வடிகட்டிடுங்க. ஏன்னா இப்ப இருக்கிற சூழ்நிலையில வெல்லத்துல குப்பை தான் இருக்கும். அந்த குப்பையெல்லாம் எடுத்துட்டு அதையும் அதுல போட்டுட்டு நல்லா சேர்த்து கிளறும் பொழுது கெட்டியா வரும். அடி பிடிக்கக்கூடாது, அடி பிடிச்சா அது நல்ல சகுனம் இல்லை. அதனால அது ரொம்ப ஜாக்கிரதையா நெருப்பு அப்படி இழுத்து இழுத்து விட்டுப்பாங்க, அடியில வரைக்கும் தொழாவுவாங்க. அதுல நெய்யில வறுத்து போட்ட முந்திரி பருப்பு, திராட்சை பழம் போட்டுட்டு ஏலக்காய் தூளையும் போட்டு இன்னும் கொஞ்சம் பாலையும் விட்டுட்டு நல்லா கிளறிட்டு அந்த நெய் மேலே மிதந்துக்கிட்டு இருக்கும். அப்ப என்ன தெரியுமா செய்வாங்க, அப்ப இன்னொரு தரம் பொங்கலோ பொங்கல் கொலவை போடுவாங்க. கொலவை போடுறது அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாட்டுல அந்த தெற்கு பக்கத்துல ரொம்ப ஒரு சிறப்பா செய்யறாங்க. அதே மாதிரி வடக்க வந்து வங்காளத்துல இப்ப பூஜை நடக்கும்போது கல்யாணத்துக்கும் அதான் பண்றாங்க, சங்கம் ஊதுறாங்க. அதை வந்து ஆங்கிலத்துல ஒரு வெள்ளைக்காரர் வந்து என்கிட்ட கேட்டாரு, அது என்ன சத்தம் அப்படின்னு. அது பேரு உலுலேஷன், உலுலேஷன்னு பேரு. அதுங்கிறோம்ல, அதான் உலுலேஷன், வெள்ளைக்காரன் வச்சுட்டான் போல. ஆப்பிரிக்காவிலையும் அந்த கொலவை போடுறாங்க. இவங்க எல்லாருமா கொலவை போட்டா தீய ஒலிகள் எதுவுமே நம்மள அண்டாதுன்னுட்டு அது ஒரு கவசம் மாதிரி காப்பாத்திக்கும் அப்படிங்கிறாங்க. அதை எடுத்து என்ன பண்ணுவாங்க, ஏங்க அந்த பொங்க பானையை தூக்கி தரையில வச்சிங்கன்னா அது அப்படியும் இப்படியும் ஆடாதா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இங்க பாருங்க, ஒரு மனிதன் இயற்கையில உள்ள பொருளை வச்சு இப்படி ஒரு அழகான ஒரு பிரிமனைய கட்ட முடியுமா? கட்டுறாங்களே, அது அவங்க வாழ்க்கையோட இணைந்த ஒரு விஷயம். இந்த மாதிரி ஆத்தா அந்த புது பிரிமனையை எடுத்தா அப்படிம்பாங்க. இதை எடுத்து வைக்கவும் இது மேல அந்த பொங்க பானையை எடுத்து வச்சிருவாங்க, தரையில படாது. அதே மாதிரி வெண்பொங்கல் பானையும் எடுத்து இன்னொரு பிரிமனையில வச்சிருவாங்க. பிள்ளையார் பானையை எடுத்து மட்டும் ஒரு தட்டுல வச்சிருவாங்க, அது சின்ன பானையா இருக்கும். இப்ப இத வச்சுட்டாங்கல்ல, எல்லாம் தயாரா. உள்ளுக்குள்ள இன்னொரு அம்மா வந்து வடை சுடும், குழம்பு கிழம்பு எல்லாம் செய்வாங்க. அந்த குழம்புல என்ன செய்வாங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு, அதாவது மண்ணில் விளைகின்ற எல்லாத்தையும், அட எல்லாம் தான் மண்ணுல விளையுது அப்படின்னு நீங்க நினைக்கலாம். மரத்துல விளையிறத வைக்கிறது இல்லை, கொடிகள் செடிகள் அந்த மாதிரி தரையில படர்ற விஷயங்களா எடுப்பாங்க. சக்கரவள்ளி கிழங்கு, அவரைக்காய், கொத்தவரங்காய், கத்திரிக்காய், பூசணிக்காய், பரங்கிக்காய், மொச்சப்பருப்பு, துவரம்பருப்பு. துவரம்பருப்புன்னா பருப்பு இல்லை, துவரங்காய். இந்த மாதிரி காய் எல்லாத்தையும் போட்டு புளி, உப்பு, மிளகா வத்தல் எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் காரத்துக்கு பச்சை மிளகாயும் போட்டு அப்படி ஒரு குழம்பு வைப்பாங்க. அந்த எல்லா காயும் போட்ட ஒரு குழம்பு, வடை. இன்னைக்கு வந்து உளுந்து வடை. ஏன்னு கேட்டால் சூரியனுக்கு உளுந்து ரொம்ப விசேஷம். அதாவது இது அன்னைக்கு போகி அன்னைக்கு நம்ம வந்து ஆம வடைன்னு சொன்னேன். ஆமம் அப்படின்னாக்கா பருப்பு, பருப்பு வகை. இதுக்கு மட்டும் கருப்பு உளுந்து வடை ரொம்ப விசேஷம். யாருக்காவது இந்த ஜாதகத்துல கூட சூரியன் சரியில்லைன்னா கருப்பு உளுந்து தானம் கொடுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த கருப்பு உளுந்து வடை அது இந்த தோலியோட இருக்கும், அது ஒரு மாதிரி ரொம்ப நல்லா இருக்கும். இத்தனையும் போக தேங்காய் உடைச்சு பழம் வச்சு அந்த சூரியனாரை இங்க மேலதான் பார்ப்பாங்க. சூரியனாரே நல்லா மழை பெய்யணும், இந்த வருஷம் மகசூல் நல்லா இருக்கணும், ஆரோக்கியம் நல்லா இருக்கணும். இந்த ஆரோக்கியம் நல்லா இருக்கிறதுக்கு சூரியன் என்ன அப்படின்னு கேட்டா, நாமெல்லாம் துணியெல்லாம் இன்னைக்கு உணர்த்தி வீட்டுக்குள்ள உணர்த்துறோம்ல, அது ஆரோக்கியத்துக்கு கேடு. துணி நல்லா அலசி வெயில்ல உணர்த்தணும்பாங்க. ஏன்னா அந்த வெயில் இந்த வெப்பம் எந்த கிருமியையும் அழிச்சுடும்னுட்டு. நம்ம ஒன்னொன்னா பாக்குற போது அவன் இயற்கையோடு எப்படி அப்படியே பின்னி பிணைஞ்சு இருக்கிறாங்க பார்த்தீங்களா வாழ்க்கையில. அந்த மாதிரி தான் இப்ப இந்த குழம்பு வச்சாச்சு, சக்கரை பொங்கல் வச்சாச்சு, வெண்பொங்கல் வச்சாச்சு, வடை, இன்னும் என்னென்ன அவங்களுக்கு இஷ்டமோ எல்லாத்தையும் பண்ணி கொண்டாந்து வச்சுட்டு தேங்காயை உடைச்சு தேங்காயை இப்படி வைப்பாங்க. அந்த உடைக்கிற தேங்காய் நல்லபடியா உடையணும்னுட்டு. ஏன்னா தேங்காய் கொஞ்சம் வேற மாதிரி உடைஞ்சதுன்னா உடனேவே என்ன பண்ணுவாங்க தெரியுமா, கண்ணாலேயே அப்படிம்பாங்க, இன்னொன்று கொண்டான்னு அர்த்தம். அந்த தேங்காய் சரிபாதியா அதை அப்படி வச்சுட்டு இந்த பக்கம் கரும்பு. இந்த நிவேதனம் பண்றதுக்கு முன்னால மஞ்ச கொத்து இருக்குல்ல, இஞ்சி கொத்து மஞ்ச கொத்து ரெண்டையும் எடுத்து அந்த பானைக்கு கழுத்துல நெக்லஸ் மாதிரி கட்டி விட்டுருவாங்க. அப்படி நல்லா கட்டி அதை அந்த பிரிமணை மேலே வச்சு அதுக்குள்ள அதுக்கு மூடுற வழக்கம் இல்லை. கரண்டியும் அதில் அது உள்ள போட மாட்டாங்க. அந்த அகப்பையை எடுத்து வெளியில வச்சுட்டு நல்லா தண்ணி எடுத்துக்கிட்டு எல்லாத்துக்கும் சுத்தி அவங்க அந்த ஆகாசத்தை பார்த்து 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 அந்த சூரியனோட தான் பேசுவாங்க. அப்பா சூரிய நாராயணமூர்த்தி காப்பாத்தப்பா, என் மக்களை காப்பாத்து, என் மாடை காப்பாத்து, என் நிலத்தை காப்பாத்து, இந்த காப்பாத்து அப்படின்னு வந்து நம்ம கேட்கிற போது கண்டிப்பா இறைவன் இறங்காமல் இருக்க மாட்டான் இல்லையா? அது அந்த சூரியனாரே வந்து அதை சாப்பிட்றதா ஒரு ஐதீகம். ஒரு முறை என்னோட பாட்டிகிட்ட கேட்டேன், ஏன் பொங்கல் அன்னைக்கு ஆமாவடை பண்ணினா அந்த சூரியன் சாப்பிட மாட்டாரா அப்படின்ன பொழுது அதுக்கு ஒரு கதை சொன்னாங்க. சூரியனுக்கு பல்லு கிடையாதாம். நீங்க கேட்டிருக்கீங்களோ என்னமோ தெரியாது இந்த கதை. தக்ஷ பிரஜாபதினு ஒருத்தன் யாகம் பண்ணினானாம். அதுக்கு வந்து நம்ம சுந்தரேஸ்வரரை ஈஸ்வரனார கூப்பிடலையாம். கூப்பிடலன்னு உடனே அவருக்கு கோபம் வந்துச்சாம். அது எப்படி நான் அந்த வீட்டு மாப்பிள்ளை என்ன கூப்பிடல அப்படின்னு சொன்ன உடனே பார்வதி மட்டும் போயிருக்கா. போய் அவளுக்கு புருஷனுக்கு மரியாதை இல்லைன்னு உடனே அவ அந்த யாக தீலியே விழுந்துட்டான். அப்ப விழுந்த பொழுது சிவனுக்கு இது தெரிஞ்சு கோபம் வந்து சடையில ஒரு சடையை எடுத்து கீழே போட்டாராம். பார்த்தா அது பெரிய வீரபத்ர சாமியா வந்துடுச்சு. அந்த வீரபத்ர சாமி போய் அந்த யாகத்துல யார் யார் இருந்தாங்களோ எல்லாரையும் அடிச்சு நொறுக்கி கடைசியில இந்த தக்ஷ பிரஜாபதி இதுக்கு சூரியனும் வந்திருந்தாராம். அவரை பிடிச்சு ஒன்னும் செய்யல. பல்ல உடைப்பேன்னு நம்ம சொல்றோம்ல, அவர் பல்ல அத்தனை 32 பல்லையும் கழட்டி விட்டாரு. அதனால சூரியனுக்கு பல்லு கிடையாதுல்ல, அதனாலதான் மெத்து மெத்துன்னு உளுந்து வடை செய்யறோம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு அது எவ்வளவு தூரம் நான் சொல்றது நிஜமா பொய்யாங்கிறது தெரியல. அன்று நான் கேட்ட கதை உங்களோட பகிர்ந்துக்கலைன்னா அப்புறம் நான் எதுக்கு இல்லைங்களா? ஆக மொத்தம் ரொம்ப அழகான வகையில இந்த பொங்கலுக்கு இப்படி பானை வச்சு இப்படி கும்பிடுவாங்க. அப்புறம் இந்த கரும்பை மூணா கட்டிடுவாங்க. இந்த மூணா கட்டி அது ரொம்ப கரும்பு வீடு மாதிரி. இதை பார்க்குற போது இந்த இந்தியன் அமெரிக்கன்ஸ் இருக்காங்க, ரெட் இண்டியன்ஸ், அவங்களோட குடிசை மாதிரி டெப்பி அப்படிம்பாங்களே, இந்த டெப்பி மாதிரி இருக்கும். அது அந்த அந்த வீட்டில் அப்படி அழகாக வச்சிருப்பாங்க. இதெல்லாம் பார்க்குற பொழுது மாவில தோரணம், அந்த பூக்கள், அன்னன்னைக்கு பூத்த பூக்கள், புது பொங்கல், புது அரிசி, புது எல்லாமே புதுமையா பானை எல்லாம் வச்சுட்டு அந்த இலைய போட்டு அதுல வந்து படைப்பாங்க. இந்த படைச்சதை வந்து இந்த இலையோட கொண்டு போய் மாட்டுக்கு தான் கொடுப்பாங்க. அன்னைக்கு முதல்ல சூரியனுக்கு, அடுத்தது மாட்டுக்கு, அப்புறமா தான் எல்லாரும் பந்தி போட்டு உட்காந்து சாப்பிடுவாங்க. நான் எதுக்காக சொல்றேன் இத்தனையும் அப்படின்னு கேட்டா, இந்த வருஷங்கள் இப்படி கடந்து வந்திருக்கும் போது கிராமங்கள்லயே யாருக்குங்க முடியுது அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. சரி, இது இப்ப நம்ம பொங்கல் விழா ஓரளவுக்கு கிராமத்துல கொண்டாடியாச்சு. நாங்கள்லாம் வந்து கல்யாணம் ஆகி வெளிநாட்டுல இருக்கிறோம், எங்களுக்கு யாருமே இல்லை சொல்லி தரத்துக்கு, நாங்க என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறவங்களும் இருக்கிறாங்க. அவங்களுக்காக சொல்றேன், உங்க வீட்டுல ப்ரெஷர் குக்கரை நல்லா தேய்ச்சி கழுவிட்டு அதுக்கு 5 பக்கமும் சந்தனம் குங்குமம் வச்சிருங்க. அதுதான் உங்களை பொறுத்த வரைக்கும் பொங்கல் பானை. வெங்கல பானையெல்லாம் ரொம்ப நேரம் ஆகும், உங்களாலலாம் முடியாது. ஏன்னா இப்போ அவசர அவசரமா ஓடுற காலம் இல்லை. அந்த ப்ரெஷர் குக்கரில் பாலும் தண்ணியுமா வச்சுட்டு கொஞ்சம் கிழக்கு மேற்கா அடுப்பை வச்சிருங்க. நீங்கள் எந்த அடுப்பு, கேஸ் அடுப்போ எலக்ட்ரிக் அடுப்போ எதுவாக இருந்தாலும் கிழக்கு மேற்கா வச்சிருங்க. அதை வச்சுட்டு பாலும் தண்ணியுமா விட்டுட்டு அது பொங்கி வரப்பொழுது அது கேஸில் வந்து பொங்கி வழிஞ்சா அணைஞ்சிரும். அந்த அளவுக்கு விடாமல் அடுப்பை சின்னதாக்கிட்டு அரிசியும் பயத்தம் பருப்பும் லேசாக வறுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா வாசனை நல்லாயிருக்கும். அதை எடுத்து ப்ரெஷர் குக்கருக்குள்ளே போட்டு ஒரு கரண்டியால் நல்லா துழா விட்டு ப்ரெஷரை போட்டு சிம்மில் வச்சுருங்க. சாதாரணமாக சாதம் வடிச்சிங்கன்னாக்கா அது மேலெல்லாம் புஷ்ஷுன்னு வரும்ல, இது புஷ்ஷுன்னு வராத அளவுக்கு சிம்மில் வச்சு நல்லா குழைய வச்சுட்டிங்கன்னா அடுப்பை அணைச்சிட்டு இந்த வெள்ளைப்பாகை ஊற்றி எப்போதும் போல் அதில் நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு, திராட்சை பழம், அப்புறம் ஏலக்காய் பொடி அதெல்லாம் போட்டு கொஞ்சம் பாலை விட்டு இன்னும் கொஞ்சம் நெய்யை விட்டு அந்த ப்ரெஷர் குக்கருக்கே ஒரு மஞ்சள் இஞ்சி கொத்தெல்லாம் கட்டி அழகா அப்படியே சாமி கிட்ட வச்சு, இல்லை உங்க வீட்டுல எங்க இருக்கோ, இப்பெல்லாம் சூரியன் கிட்ட போயினாக்கா நான் அமெரிக்கால நியூயார்க்ல இங்க வெயிலே வரல அப்படிங்காதீங்க. அங்க வீட்டுல எங்க உங்க சாமி இருக்கோ அந்த சாமியை நினைச்சுக்கிடுங்க. அது இயற்கை தானே, எல்லா இடத்துலயும் தானே இயற்கை இருக்கு. அதுக்கு நீங்க நிவேதனம் பண்ணி கும்பிட்டாலே போதும். ஆனா சாமி கிட்ட வச்சு ஒரு தேங்காய் வெத்தலை பாக்கு அதெல்லாம் இல்லைன்னு சொல்லாதீங்க. இருக்கிறத வச்சு ஒரு பழத்தை வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டு தீபாராதனை மட்டும் காட்டிடுங்க. சூடத்தை பொருத்தி, எங்க ஊர்ல சூரத்தை பொருத்தினாக்கா அங்க அது கத்தும் கீ கீ கீனுங்க, அதுவும் சொல்றாங்க. ஆக மொத்தம் சரி, மனமாகிய தீபத்தை ஏத்தி அப்படியே நீங்க அப்படியே தீபாராதனை காட்டுற மாதிரி மனசுல ஒரு பாங்கு வச்சுக்கிட்டீங்கன்னாக்க, கிராமத்துல வைக்கிற பொங்கல் எவ்வளவு சிறப்போ அவ்வளவு சிறப்பு உங்க ப்ரெஷர் குக்கர் பொங்கலும். ஏன்னா இது மனப்பாங்கு தான் என்னன்னு முக்கியம். இறைவனுக்கு படைக்கிறோம், இனி துன்பங்கள் இருக்கக்கூடாது, மகிழ்ச்சி பொங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தானே பொங்கல் செய்யறோம். ஆக இந்த பொங்கல் இப்படி நீங்க எனக்கு கத்துக்கிட்டீங்க. நான் இன்னும் ஏதாவது சொல்லணுமா உங்களுக்கு? அன்னைக்கு அறுவடை ஆகாம வயக்காட்டுல இருக்கும் சில நெல்லு கதிர்லாம், அதை போய் பறிச்சுக்கிட்டு வந்து அப்படியே லேசா கையால மடக்கி சாமி உள்ள வச்சிருவாங்க. ஏன்னு கேட்டா, இந்த அறுவடை போல எனக்கு ஒரு ஒரு வருஷமும் நிறைய அறுவடை கிடைக்கணும்ட்டு இன்னும் அறுக்காத அந்த நெல்லை கொண்டாந்து பூஜை உள்ள வச்சுட்டு, நடுவுள்ளன்னு சொல்லுவாங்க, சாமி உள்ள வச்சுட்டு அதை கும்பிடுவாங்க. இயற்கையை, மழையை, சூரியனை, தண்ணீரை, அந்த இயற்கையிலே விளைந்த பொருட்களை எல்லாவற்றையும் வச்சு கும்பிடுறோம் அப்படின்னாக்க நம்ம நாட்டை போல பெருமை தரக்கூடிய நாடு வேற இல்லை. வேற எங்கேயுமே இப்படி இயற்கையோடு நாம இயைந்த வாழ்க்கையை பார்க்க முடியாது. இந்த நிகழ்ச்சியை பார்த்த பிறகாவது நீங்க ஒரே ஒரு காரியம் செய்யணும். இயற்கையை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும், இயற்கையை போற்ற வேண்டும். உங்க கல்ச்சர் என்ன அப்படின்னு கேட்டா எங்க கல்ச்சர் அக்ரிகல்ச்சர் அப்படின்னு அழகா பெருமையா சொல்லணும்.